நடந்து வரும் ஆசிய கோப்பை தொடர் என்பது பரபரப்பாக நடந்து இன்றைய தினம் இறுதிப் போட்டி வரையிலும் ஆசிய கோப்பை தொடர் வந்துவிட்டது. அதுவும் இந்த தொடர் தொடங்கி குரூப் சுற்றுகளிலிருந்து அடுத்ததாக தொடங்கிய சூப்பர் 4 சுற்றுகள் வரையிலும் இந்திய அணியின் ஆதிக்கம் என்பது 100% முழுமையாக இருந்தது. இந்திய அணியை எதிர்த்து விளையாடிய ஐக்கிய அரபு அணி, பாகிஸ்தான் அணி, ஓமன் அணி, பங்களாதேஷ் அணி, இலங்கை அணி என அனைத்து அணிகளையும் எளிதாக வெற்றி பெற்று எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் ஏதோ பச்சை பிள்ளைய அடிக்கிற மாதிரி ஈஸியாக அடித்து அப்படி தூக்கி போட்டாங்க இந்திய அணி. ஆக இந்த ஆசிய கோப்பை தொடர் முழுக்க இந்திய அணிக்கு சவால் அளிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு எதிரணிகளும் செய்யவே இல்லை. அந்தளவுக்கு இந்திய அணியின் ஆதிக்கம் என்பது இந்த ஆசிய கோப்பை தொடரில் முழுக்க முழுக்க விஸ்வரூபமாக இருந்துள்ளது. அதிலும் குறிப்பாக பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்த ஆசிய கோப்பை தொடரில் 2 போட்டிகளில் இந்திய அணி இதற்கு முன்பு விளையாடியிருந்தது. அதாவது இந்த இறுதிப் போட்டியை தவிர்த்து பார்த்தால் இதற்கு முன்பு 2 போட்டிகளில் விளையாடியிருந்தது இந்திய அணி. அந்த 2 போட்டிகளிலுமே பாகிஸ்தான் அணியை இந்திய அணி துளி கூட மதிக்கலங்க. அதாவது அந்த அளவுக்கு பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்தி காட்டியிருந்தது இந்திய அணி. அதுவும் சூப்பர் 4 சுற்றில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதிய போட்டியில் இதே போல பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்திவிட்டு நிருபர்களிடம் பேசிய இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் பாகிஸ்தான் அணியின் மொத்த மானத்தையும் ஒரே வார்த்தையில் வாங்கிவிட்டார். ஆமாங்க, இந்த சூப்பர் 4 சுற்றில் இந்தியா பாகிஸ்தான் போட்டி முடிந்த பிறகு பிரஸ் மீட்டிங்கில் கலந்து கொண்டார் சூரியகுமார் யாதவ். அப்போது நிருபர் ஒருவர் இந்தியா பாகிஸ்தான் என்றாலே எப்போதும் கடுமையான போட்டியாக இருக்கும் என்ற வார்த்தையை குறிக்கும்படி ஆங்கிலத்தில் ரைவல்ரி என்ற வார்த்தையை குறிப்பிட்டு பேசியிருந்தார். அந்த சமயத்தில் உடனே சூரியகுமார் யாதவ் அந்த நிருபருக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த ரைவல்ரி என்ற வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள் என்றும், அதற்கு காரணம் இரு அணிகளும் சமபலமாக இருந்தால்தான் இந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். 15-16 போட்டிகளில் கடைசியாக இரு அணிகளும் மோதியிருக்கிறது என்றால் அதில் இரு அணிகளும் 7-8 வெற்றிகளை பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது ரைவல்ரி. ஆனால் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் 15-20 போட்டிகளில் இந்திய அணியோடு விளையாடியிருந்தாலும் ஒரு போட்டியில் மட்டும்தான் வெற்றி பெறுகிறார்கள். ஆகவே இந்தியா பாகிஸ்தான் போட்டி என்றால் அதை ரைவல்ரி மேட்ச் என்று கூறாதீர்கள் என்று சூரியகுமார் யாதவ் நேரடியாக பேசியிருந்தார். இந்திய அணிக்கு எப்போதுமே பாகிஸ்தான் அணி இணையான அணி கிடையவே கிடையாது என்றும் இதை திருத்திக் கொள்ளுங்கள் என்றும் நிருபர்களிடம் நேரடியாக பேசிவிட்டார் சூரியகுமார் யாதவ். மேலும் இந்த ஒரு விமர்சனம் என்பது உலகளவில் பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய அவமானமாகவும் கருதப்பட்டது. அதன் எதிரொலியாக பாகிஸ்தான் வீரர்கள் நிறைய பேர் சூரியகுமார் யாதவின் இந்த பேச்சுக்கு கண்டனங்களையும் தெரிவித்து வந்தனர். ஆனாலும் கூட சூரியகுமார் யாதவ் கூறியதை பாகிஸ்தான் வீரர்கள் கூட யாரும் மறுக்கவில்லை. அதிலும் குறிப்பாக சோயப் அக்தர் போன்ற ஒரு சில பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர்கள் சூரியகுமார் யாதவ் சொன்னது சரிதான் என்றும் இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணி மிகவும் மோசமாக செயல்பட்டு வருகிறது என்றும் கூறி இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்தளவுக்கு பாகிஸ்தான் வீரர்களே பாகிஸ்தான் அணியை காரி துப்பும் அளவுக்கு இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி சிறப்பான சம்பவத்தை செய்திருந்தது. மேலும் இப்படியாக பல மோதல்களுக்கு நடுவே இந்த ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் தற்போது மோதியது. அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி இதுவரையிலும் ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் மோதியதே கிடையாது. கிட்டத்தட்ட இந்த ஆசிய கோப்பை என்ற ஒன்று 41 வருடங்களுக்கு முன்பு தொடங்கியிருக்கிறது. ஆக இந்த 41 வருடங்களில் எந்த ஒரு முறையும் இறுதிப் போட்டியில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் பங்கு பெற்றதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இன்னும் அதிகமானது. அதே சமயம் ஏற்கனவே இந்த ஆசிய கோப்பை தொடரில் 2 முறை பாகிஸ்தான் அணி இந்திய அணியிடம் படுதோல்வியை சந்தித்திருந்ததால் இந்த போட்டியிலாவது இந்திய அணியை பழிதீர்க்க வேண்டும் என்று பாகிஸ்தான் அணி தீவிரமாக களமிறங்கியது. அப்படி களமிறங்கி தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் வழக்கம் போல இந்த முறையும் அபிஷேக் சர்மா அதிரடியில் மிரட்ட, அதனைத் தொடர்ந்து கடந்த ஒரு சில போட்டிகளில் சொதப்பி வந்த சூரியகுமார் யாதவ் இந்த போட்டியில் மிரட்டலான பேட்டிங்கை வெளிப்படுத்தி வெறும் 28 பந்தில் அரை சதம் அடிக்க, இவருக்கு பிறகு சிவம் தூபே, ஹார்திக் பாண்டியா என இவர்களும் சிறப்பாக விளையாட, இதனால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 217 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அதிலும் இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணி என்பது மிகவும் பலவீனமான அணியாகும். அதுவும் பேட்டிங்கில் மட்டும்தான். ஆனால் பந்து வீச்சை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் அணி இப்போதும் சரியான பலமாகத்தான் இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட பலமான பந்துவீச்சுக்கு எதிராகவே இந்திய அணி 200 ரன்களை கடந்திருக்கிறது. இது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாகவும் பார்க்கப்பட்டது. ஏனென்றால் இந்திய அணியை பொறுத்தவரையில் 160 ரன்கள் எடுத்தாலே பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்திவிடலாம். அதற்கு காரணம் நாம் ஏற்கனவே சொன்னது போல பாகிஸ்தான் அணியின் மோசமான பேட்டிங் தான். ஆக இந்த போட்டியில் இந்திய அணி 217 ரன்கள் எடுத்துவிட்டதால் 218 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் ஆரம்பத்தில் 5 ஓவர்கள் வரை அதிரடியாகவே விளையாடினார்கள். இதுவும் வழக்கமான ஒரு விஷயம்தாங்க. எப்போதுமே ஆரம்பத்தில் பாகிஸ்தான் அணி அதிரடியாக விளையாடுவதும் அதற்கு பிறகு தொடர்ந்து சொதப்புவதும் என இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணி இப்படித்தான் விளையாடி வருகிறது. ஆகவே இந்த போட்டியிலும் கூட சரியாக 5 ஓவர்கள் வரை சூப்பராக விளையாடி வந்த பாகிஸ்தான் அணிக்கு சரியாக 6வது ஓவரில் நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி வந்து அந்த ஓவரில் அடுத்தடுத்து 2 விக்கெட்டுகளை வீழ்த்த, அதன் பிறகு பாகிஸ்தான் அணி மிகப்பெரிய சரிவை சந்தித்திருந்தது.
பின்னர் என்னதான் தட்டு தடுமாறி வெற்றிக்காக போராடினாலும் ஒரு கட்டத்தில் 18வது ஓவரிலேயே ஆல் அவுட் ஆகி 128 ரன்கள் எடுத்து படுதோல்வியை சந்தித்திருந்தது பாகிஸ்தான் அணி. அதே சமயம் இதுவரை சர்வதேச T20 cricket போட்டிகளில் அதிக முறை 200 ரன்களை தொட்ட அணி என்ற பட்டியலில் இந்திய அணிதான் முதல் இடத்தில் இருக்கிறது. ஆமாங்க, வழக்கமாக T20 போட்டிகள் என்றாலே அதிகமாக பாகிஸ்தான் அணிதான் ஞாபகத்துக்கு வரும். ஏனென்றால் பாகிஸ்தான் அணிதான் மற்ற அனைத்து அணிகளையும் விட அதிக T20 போட்டிகளில் விளையாடி இருக்கிறது. ஆனால் அப்படி இருந்தும் கூட அதிக முறை சர்வதேச T20 போட்டிகளில் 200 ரன்களை தொட்ட அணிகளின் பட்டியலில் இந்திய அணிதான் முதல் இடத்தில் இருக்கிறது. இதுவரை 42 முறை 200 ரன்களை கடந்திருக்கிறது இந்திய அணி. இதற்கு அடுத்த இடத்தில், அதாவது இரண்டாவது இடத்தில் ஆஸ்திரேலிய அணி இருக்கிறது. ஆஸ்திரேலிய அணி 25 முறை 200 ரன்களை கடந்திருக்கிறது. ஆகவே இதிலிருந்தே தெரிகிறது முதல் இடத்திற்கும் இரண்டாவது இடத்திற்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் என்பது. அந்தளவுக்கு T20 போட்டிகளில் இந்திய அணி அனைத்து சர்வதேச அணிகளையும் மொத்தமாக டாமினேட் செய்திருக்கிறது. அதிலும் இந்த வரிசையில் பாகிஸ்தான் அணி எத்தனையாவது இடத்தில் இருக்கும் என்று கேட்டால் கண்டிப்பாக சிரிப்பு தாங்க வரும். அதற்கு காரணம், சர்வதேச T20 போட்டிகளில் அதிக முறை 200 ரன்களை கடந்த அணிகளின் பட்டியலில் பாகிஸ்தான் அணி 7வது இடத்தில் இருக்கிறது. எப்படி 7வது இடத்தில்? அதுவும் ஒட்டுமொத்த சர்வதேச T20 போட்டிகளில் அதிக போட்டிகளில் விளையாடியது பாகிஸ்தான் அணி மட்டும்தான். ஆகவே சூரியகுமார் யாதவ் கூறியதில் எந்த தவறும் இல்லை என்பதற்கு இந்த ஒரு சான்றும் உதாரணம். அது மட்டுமில்லாமல் இன்று நடைபெற இருக்கும் ஆசிய கோப்பைக்கான இறுதிப் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில்தான் இந்திய அணி இந்தளவுக்கு அதிரடியாக விளையாடி பாகிஸ்தான் அணியை வீழ்த்தியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் கூட இதே போல அல்லது இதற்கும் ஒருபடி மேலாக இன்று தொடங்க இருக்கும் அதிகாரப்பூர்வ இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி ஆசிய கோப்பையை இந்திய அணி கைப்பற்றிவிடும் என்பதில் துளி கூட சந்தேகம் கிடையாது. ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடர் முழுக்க இந்திய அணி செய்த சம்பவங்கள் அப்படி. அதிலும் குறிப்பாக பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அணி செய்த சம்பவங்கள் என்பது வேற லெவல் என்றே சொல்லலாங்க. ஆக கண்டிப்பாக இன்று தொடங்க இருக்கும் அதிகாரப்பூர்வ இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணிக்கு பயங்கர சம்பவங்கள் காத்திருக்கிறது என்பது மட்டும் 100% உறுதி.